தன்னுடைய தும்பிக்கையில் இருக்கும் தாமரை பூவை எப்படியாவது இறைவனிடம் சமர்ப்பித்து விட வேண்டும், அதற்கு பின்னரே தன்னுடைய உயிர் செல்ல வேண்டும், அதற்கான போராட்டம். அதாவது யானை என்ன நினைச்சுக்குதுன்னா, என்னோட கடமை தினைக்கும் சாமிக்கு இந்த தாமரையை கொடுக்கறதுன்னு. ஆனா முதலைக்கு யானை இரையா. சரி, ஒரு இடத்துல வியாக்கியானம் எடுக்கிறாங்க பெரியவங்க. என்ன கேக்குறாங்கன்னா, முதலையோட சுபாவம் உள்ள தண்ணியில எது வந்தாலும் சாப்பிடுறது, யானையோட சுபாவம் யானை ஒரு பழக்கம் கொண்டது தாமரை பூவை இறைவன் மீது வைக்க. இதுல யாரு தப்பு? எப்படி வந்து நீங்க முதலைய வந்து அஹ் கழுத்து அறுக்கலாம் சாமி அப்படின்னு சில பேர் கூட கேட்பாங்க. அப்பொழுது அதற்கான விளக்கம் என்னவென்றால், அடியவருடைய காலை எவன் பிடித்தாலும் அவனுக்கு மோட்சம் தந்து விடுகிறேன் என்று சொல்கிறான் இறைவன். அப்படி முதலில் மோட்சம் கிடைத்தது முதலைக்கு, பின்னர் கிடைத்ததுதான் யானைக்கு. எனில் அடியார்க்கு அடியாராக யாரெல்லாம் இறைவனுக்காக ஏதாவது ஒண்ணு, ஒரு உழவார பணி, ஒரு இடத்துல கோவில்ல இந்த இடத்துல கழிவு இருக்கு அதை நான் சுத்தம் பண்ணேன், அப்பொழுது கூட அபிஷேகம் செய்த புண்ணியம் உனக்கு கிடைக்கும்.